என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை, கிருபையின் வார்த்தை என்னவென்றால் சங்கீதம் 40:17. இது தாவீதுடைய வார்த்தையாக இருக்கிறது. தாவீது சொல்லுகிற காரியத்தை கவனிங்க. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறீர். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறாராம். நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் சொல்லி கொண்டிருக்கலாம், நான் ரொம்ப சிறுமையானவன், நான் வெட்கப்பட்டு நிற்கிறேன், தலை குனிந்து நிற்கிறேன், நான் தாழ்ந்து போய் நிற்கிறேன். அன்னாள் சக்காலத்தியாகிய பெனின்னாள் இடத்திலே சிறுமைப்பட்டு குழந்தை இல்லாமல் நின்றாள். வசனம் சொல்லுகிறது, தேவனோ அன்னாளுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்தாராம். ஆமென். கண்ணோக்கி பார்த்து அவளுக்கு அழகான ஒரு ஆண் பிள்ளையை சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். வேதத்தில் லேயாளை பற்றி பார்க்கும்போது தன் சொந்த கணவனால் யாக்கோபினால் கண்டு கொள்ளப்படாத ஒரு மனைவியாக லேயாள் இருக்கிறாள். ஆனால் யாக்கோபு யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தான்? ராகேலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். 7 7 14 வருடங்கள் ராகேலுக்காக உழைத்தான். ஆனால் லேயாளை கண்டுக்கவில்லை. ஆனால் லேயாள் சொல்ற வார்த்தையை கவனிங்க. ஆதியாகமம் 29:32 லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார். இன்னைக்கு உங்கள் சிறுமையை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். உடைக்கப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து உதவி செய்வதற்கு ஒரு நபர் கூட இல்லை, சொந்தக்காரன் இல்லை, நண்பன் இல்லை, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு காணப்படுறீங்களா? இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாக இருக்கிறார். உங்களை நினைவு கூறுகிறார். ஆமென். உங்கள் சிறுமையை நினைவு கூர்ந்து உங்கள் சிறுமையின் வாழ்க்கையை இயேசு மாற்ற வல்லவராக இருக்கிறார். சங்கீதம் 35:10 தேவனை பற்றி ஒரு காரியத்தை தாவீது பேசுகிறான். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும், சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கு ஒப்பானவர் யார்? இன்றைக்கு உங்களை காட்டிலும் பலவானாய் இருந்து உங்களை நசுக்குகிற, உங்களை ஒடுக்குகிற அவர்கள் கையிலிருந்து சிறுமைப்பட்ட உங்களை தப்புவிக்கிற தேவன் அவருக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து, எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து, பிரபுக்கள் மத்தியிலும் ராஜாக்கள் மத்தியிலும் உயர்த்துகிற தேவன் உங்களுடைய தேவனாயிருக்கிறார்.
உங்கள் வேலை ஸ்தலத்தில் இவனுக்கு ப்ரொமோஷன் கொடுக்காத, இவனுக்கு ஹைக் கொடுக்காத, இவன் இப்படியே இருக்கட்டும் என்று சொல்லி உங்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கலாம். உங்கள் தொழிலை உங்கள் கூட இருக்கிறவங்க தடை பண்ணி கொண்டிருக்கலாம். உங்களுடைய காரியங்கள் ஒன்றுமில்லாமல் போகும்படியாக நீ உங்களை சுற்றியுள்ளவர்களை ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உங்களை காட்டிலும் பலவான் கையிலிருந்து தப்புவித்து உங்களை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த காலை வேளையில உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.